இது என்ன கந்தசஷ்டி கலைக்கு இப்படி ஒண்ணு போட, அப்படி ஒண்ணு போட, இப்படி ஒண்ணு போடாதுக்கா?
அடிக்கடி கத்தப்படாது.
கடுப்பேத்துறார் மயிலாட்.
இப்படி வந்து இப்படி தந்துட்டா நான் பிச்சைக்கார பையல? அதுல இந்த மூணு பழத்தை தந்திருக்கிய, இது என்ன கந்தசஷ்டி கலைக்கு இப்படி ஒண்ணு போட, அப்படி ஒண்ணு போட, இப்படி ஒண்ணு போடாதுக்கா? பிச்சைக்கார பையன் நினைச்சுட்டியோ? எனக்கு அப்படி மூணு வந்து கொண்டு கொடுக்க. ஆ?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
அன்பார்ந்தவர்களே, இந்த சூசையப்பர் அன்பியம் இந்த அருமையாக இந்த வழிபாட்டை வடிவமைத்து மிக சிறப்பாக பாடி எல்லோரும் சேர்ந்து வந்து கலந்து நீங்கள் செய்திருக்கிறீங்க. உங்களை பாராட்டுகின்றேன். ஆனாலும் உங்களுக்கு ஒரு பெரிய அறிவுரை சொல்ல வேண்டியிருக்கிறது. நீங்க அங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான ரூபா செலவழிச்சு நிறைய செய்திருக்க, அப்படிதானே? அதனால என்னதாவது பயன் உண்டா? மழை வந்து விளங்காம போச்சு, அப்படிதானே? அங்க ஆயிரக்கணக்கான ரூபா செலவழிச்சு என்ன பிரயோஜனம்? நீ என்ன செய்யணும்? முதல்ல இங்க வந்து திருப்பலியில காணிக்கை போனில அவ்வளவு முப்பது பேரும் கலந்துக்கிடணும், முப்பது பேரும் கலந்துக்கிடணும், முப்பது குடும்பம். சும்மா இப்படி வந்து இப்படி தந்துட்டா நான் பிச்சைக்கார பையல? அதுல இந்த மூணு பழத்தை தந்திருக்கிய, இது என்ன கந்தசஷ்டி கலைக்கு இப்படி ஒண்ணு போட, அப்படி ஒண்ணு போட, இப்படி ஒண்ணு போடாதுக்கா? மூணு பழம். நீ லட்சாதிபதினா நானும் லட்சாதிபதி, மறந்துடாத. நீ கோடீஸ்வரனா நானும் கோடீஸ்வரன். நான் அந்த பங்கை விட்டு போகிறது வர நான் இப்ப சொன்னது மறக்கவே கூடாது. நீ கோடீஸ்வரனா நானும் கோடீஸ்வரன். பிச்சைக்கார பையன் நினைச்சுட்டியோ? எனக்கு அப்படி மூணு வந்து கொண்டு கொடுக்க. என்னதை கொடுக்கணும் குருவானவருக்கு காணிக்க போனில தெரிஞ்சிருக்கணும். இத ஜென்மத்திலையும் நான் அட்லீஸ்ட் பங்கை விட்டு போகாத வர கூட நான் சொன்னதை மறக்க கூடாது.